மேலே உட்காருங்களேன். முடியாது, வேணாமா?
ஆள் உட்காந்துருக்கல.
ஆம்பளை உட்கார்ந்தா உட்காராது.
ஆ, என்ன வயசு? வயசு?
வயசா?
ஆ.
90 ஆகுது.
90ஆ? 90ஆ? இவ்வளோதானா? சொந்த ஊர்? சொந்த ஊர் பரமக்குடி தானே?
இந்த ஊர் தான்.
ஆ.
கொல்றம்பட்டி தெரு.
கொல்லம்படுத்தலையா? அங்கே யார் மாப்பிள்ள?
அப்பா பிறந்தது அந்த ஊர்.
ஆ.
அப்பா பிறந்தது இந்த ஊர்.
ஆ, அப்பா என்னவா இருந்தார்?
அப்பா இல்லை, இறந்து போயிட்டார்.
இல்லை, என்னவா இருந்தார்?
அவர் அவர் ரெங்கோன்ல ஏற்றிட்டு போயிட்டார்.
ஆ. ரெங்கூன்ல. ஆ.
நான் பிறந்ததே
ரெங்கூனா? அதான்.
பர்மாவில் தான் பிறந்தேன்.
ஆ, பளிச்சு. ஆ, இருக்கு. அப்பா பேர்?
இறந்து போயிட்டாங்க.
ஐயா, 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 அப்பா பேர் என்னன்னு?
அம்மா அங்கேயே இறந்து போயிட்டாங்க. அப்பா
பேர் என்னன்னு? அப்பா பேர்?
அப்பா பேரா?
ம்.
கொப்பு நாயுடு.
ஆ?
கொப்பு நாயுடு.
கொப்பு நாயுடா? ஆ, உங்களுக்கு பூர்வீகம் பக்கத்து கிராமம் இல்லையா? நிலமெல்லாம் இருந்திருக்கும்லம்மா?
அங்கே நாய்க்கர் ரோடு குப்பு நாயுடு.
ஆ, நிலம் எல்லாம் இருந்துச்சுல்ல? வயக்காடெல்லாம் இருந்துச்சுல்ல?
யாரு?
உங்களுக்கு நிலங்கள்லாம்?
ஆஹா.
இல்லை. ம். நிலம் இல்லாமல் இப்போ எப்படி சாப்பிட்டீங்க?
சாப்பாடு சாப்பிட்டு அந்த கடையில்
ஆ. இப்போ சரி, முன்னாடி. ம்.
வீடு எங்க இருக்குங்க?
வீடு இருந்தா கொல்லம்படுத்தரில் தான் சொல்கிறாங்கல்ல. வீடு என்ன இருக்கா? வீடு என்ன இருக்கா? ஆ, யார் அதில் இருக்கா?
ஒரு கிழமைல மயன்தான் இருக்கான்.
ஆ.
மயன் மதுரையில் இருக்கான்.
ஆ.
நான் வந்து போனேன்.
மயன் என்ன பண்ணுறாரு?
மயன் சும்மா தான் இருக்கான்.
சும்மா எப்படி இருக்க முடியும்? சாப்பிடணும்ல.
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ஆ, என்ன வேலை பார்த்தாரு?
போஸ்ட்மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
போஸ்ட்மேனா? ஆ.
இப்போ ரிட்டையர் ஆகிட்டான்.
மகன் பேர்?
மகன் பேர பாண்டி.
ஆ. பாண்டியா? ஆ. ஏன் மாப்பிள்ள, யாரு சேது? ஆஹா, அப்படியா? பாட்டி பேர்? உங்கள் பேர்?
என் பேர் லட்சுமி. லட்சுமி.
லட்சுமியா? வெறும் லட்சுமியா? ஜெயலட்சுமியா?
வெறும் லட்சுமி தான்.
வெறும் லட்சுமி தான்.
ம்.
ஆதிலட்சுமின்னு வச்சிருந்தாங்க.
ஆ.
ஆதிலட்சுமின்னு அது எதுக்கு அத்தை தந்தை என்ன வீரலட்சுமின்னு.
என்ன படிச்சிருக்கிய?
நான் சும்மா தான் இருக்கேன்.
ஆரம்பத்தில் படிச்சியல்ல, பள்ளிக்கூடத்து போனீங்கல்ல?
வந்து வேலை வச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன வேலை?
சும்மா அந்த நம்ம வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
இப்போ முடியல.
ம்.
அதனால பொண்ணு
நாங்கள் பர்மா ஹோட்டல் பக்கத்தில் லைன் வீடு இருந்துச்சுல்ல?
மயம் மயம் பார்க்க மாட்டேன்.
ம் ம். மயம் எத்தனை வருஷம் தான் பார்ப்பாரு.
மயம் பார்க்க மாட்டேன்.
ஆ.
அதான் முந்தா நாள் தான் போகிறேன்.
ம்.
என்னன்னு கூட என்னன்னு கூட தெரியல.
எதில் போகிறேன்?
மதுரைக்கு போகிறேன்.
மதுரைக்கு.
வேலை பார்த்து முடிஞ்சிட்டான். அவனுக்கு ரிட்டையர் ஆகிட்டான்.
ம்.
காசு வாங்கியிருப்பாங்க, காசு இல்லைன்றான். வாங்கவே இல்லை, எனக்கு வரவே இல்லைன்றான். தெரியல.
உங்களுக்கு இது வந்துக்கிட்டு இருக்கா? முதியோர் பென்ஷன்? முதியோர் பென்ஷன் வருதா? முதியோர் பென்ஷன்
எனக்கா?
உங்களுக்கு?
எனக்கா?
ஆ.
ஒரு பையன்.
ஆ.
ஒரு பையன்.
அரசாங்கத்திலேருந்து எதுவும் பென்ஷன் வாங்குறீங்களா? மாதம் மாதம் பணம் வருதான்னு. என்ன வரலைங்கிறிய?
காசு கிடையாது.
1000 ரூபா கொடுக்குறாங்க.
நான் முதல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நாலு வேலை வச்சு பார்க்க
ம்.
சும்மா தான்.
சும்மா தான்.
யாரை என்ன?
ஓஏபி வருதா? ஓஏபி?
ஓயப்பு வருது. இந்த மாதம் தான் வரல.
ஆ, இந்த மாதம் வரலப்பா. ஏதோ ஆ, அடுத்து வந்துருமா.
எப்போ வர?
இப்போ பொங்கலுக்காக நிறைய காசு இது பொங்கலுக்கு கொடுத்தாங்கல்ல, 3000 3000. அதனால் வந்து இப்போ ஆ, திணறுது.
இந்த மாதம் வரல. இன்னும் வரல.
அடுத்து வந்துடும் இப்போ.
வீடு தேடி வந்துடுறாமா?
ம்.
கொண்டு வந்து கொடுத்துருவாங்கல்ல?
ஆ, கொண்டாந்து கொடுத்துருவாங்க. முன்னால் நல்லா போஸ்ட் மேன்லாம் கொடுத்துட்டு இருந்தார்.
பாண்டிய தெருவில் இறங்கி தான் உட்காந்துருப்பேன்.
பாண்டியன் தெருல?
இந்த தெரு இருக்குல்ல, அந்த தெருவில்.
ஆ. கோகுல தெருலையா?
முதல்ல இங்கே தான் குடியிருந்தோம்.
ம்.
இங்கே இருந்த மணிக்கு காலி பண்ணி போயிட்டோம்.
ம்.
காலி பண்ணி அங்கே போய் இருந்தோம். அங்கே கொல்றமுடி தெருவு தான் எங்கள் அப்பா அம்மா பிறந்ததால்.
ஆ.
கொல்றமுடி தெருவு.
ஆ.
அங்கேருந்து அப்புறம் இங்கே வந்துட்டோம்.
ம் ம்.
அந்த இதில் கவுலில் இருந்தோம்.
கவுல்ல இருந்திய? கவுல்ல அந்த இவர் போஸ்ட்மேன் இவர் இருந்தார்ல, இந்த பெரியவர்?
வாடகைக்கு தான்.
ஆ.
வாடகைக்கு தான் இருந்தோம்.
இல்லை, பெரியவர் அந்த கோயின்.
வாடகைக்கு ஒரு சின்ன வீட்டில் பிடிச்சி கீழே விழுந்துட்டு விழுந்து
ம் ம். ஐயோ, கீழே. ஆ.
இடுப்போட அடிபட்டு.
ஆ.
அடிபடவும் கூட்டிகிட்டு போனான். கூட்டிகிட்டு போய் 3 நாள் வச்சிருந்தான்.
ம்.
3 நாள் கழிச்சு நீ ஓய்வு பணம் வாங்கிட்டு வாப்போ அப்படின்னு.
ம்.
நான் ஓய்வு பணத்தை வாங்கிட்டு உங்ககிட்ட வர வேண்டாம், நான் அங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு.
ஓஏபி என்ன 1000 ரூபா வாங்கி என்ன பண்ண முடியும்?
குட்டையா இருந்தாரா கருத்தவரு?
ம்.
ஆமாம், அதான் எங்க கிருஷ்ணன் இருக்கேன். அப்படியா? அப்போ காளிதாஸ் சொந்தக்காரன்னு சொல்லு. ஆ ஆ.
கிருஷ்ணன் தங்கச்சி தான் இது மருமகன், இந்த அம்மாவோட மருமகன்.
அதான் எனக்கு அந்த கவுலில் வந்து இருந்தது. கிருஷ்ணன் அப்பா போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தாரு. ஆ. வேற எல்லாம்
மருமகன் பேரை கேளுங்க, சொல்லுவாங்க கரெக்டாக.
யாரு?
மருமக.
அப்படியா?
மருமகனை கேளுங்களேன்.
இருக்கான், பேரனுங்க இருக்கான். இங்கே ஒரு வேற இருக்கான்.
ஆ.
அந்த கடையில் வேலை பார்க்கறான்ல.
இந்த வச்சலா.
மயம்பிள்ளை.
வச்சலா இதெல்லாம் தெரியுமில்ல உங்களுக்கு?
அந்த பையன் இதில் வேலை பார்க்குற சைக்கிள் கடையில்.
பத்மா. ஆ, பத்மா வச்சலாம்லாம் சொந்தம் தானே?
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா இல்லை, இறந்து போச்சு.
பத்மா.
அவங்க அம்மா இல்லை, இறந்து போச்சு.
ஆமாம், இழந்து போச்சு.
அந்த பயலுக்கு மட்டும்.
இந்த டீச்சர் இருந்துச்சுல்ல?
ஆ, கிருஷ்ணா.
ஆ, கிருஷ்ணன். கிருஷ்ணன் அக்கா, அக்கா பேர் யாரு? பத்மா.
அவங்க அம்மா பேரா?
பத்மாமணி.
ஜோதி.
பத்மாமணி டீச்சரு.
ஆ. யாரு?
கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வேலை ஆச்சுல்ல பத்மாமணி.
இங்கே வேலை பார்க்கறது.
ஆ, கோவிந்தராஜ் தெரியுமில்ல? போஸ்ட் ஆஃபீஸ் இது இபி கோவிந்தராஜ்.
கிருஷ்ணன் அண்ணி.
இங்கே வேலை பார்க்க சொந்தக்கார
கிருஷ்ணன் அண்ணி அது.
கிருஷ்ணன் அண்ணி.
ஆ, அண்ணன்.
ராமகிருஷ்ணன் இருக்கிற.
கிருஷ்ணன் இப்போ மதுரையில் வீடு கட்டியிருக்கேன்.
தெரிஞ்சுக்கிற மாட்டேன்.
மதுரையில் கிருஷ்ணன் வீடு கட்டியிருக்கேன்.
ஆமாம், மதுரையில் பத்துமா.
ஆ, பத்மா, பத்மா தெரியும்.
மருமக தான்.
ஆ.
மருமக அவ தங்கச்சியை தான்.
பத்மா மகன் தான் டிஎஸ்பியாக இருக்கேன் இப்போ.
எத்தனை பேர்?
பத்மா மகன் ஒரு பையன் தான் டிஎஸ்பியாக இருக்கேன்.
இறந்து போச்சுங்க.
யாரு?
இறந்து போச்சு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஓ, இங்கே ஒரு பிள்ளை வந்துங்க இருந்துச்சுல்ல?
இறந்து போச்சு.
எருவு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்குப்பா. கிருஷ்ணன் கூட பிறந்தது. சரி, நல்லபடியா. ஆ, அங்கே ஆ வச்சுங்க. ஆ, அங்கே தான் இருப்பீங்களா? இப்போ ஓஏபி வந்துச்சுலாம் சொல்கிறேன். ம்.
முதுமை பெரிய விஷயம். 90 வயசு. 90 வயசு குறைச்சி சொல்லுது, கூடவே இருக்கும். ஏதோ தெம்பா நடந்து வந்து போய் உட்காந்துருக்கு.
ஆஸ்பத்திரியிலேருந்து வந்துருச்சையா?
ம். இப்போ இந்த என்னால் எந்திரிக்க முடியல, இந்த அதான் எந்திரிச்சு இப்போ போகுது. அதான் காலையில் ஒரு புண்ணியம்.